இன்று மாலை அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நடிகர் ஜீவா சென்னையிலிருந்து சேலம் வர வழியில் சின்னசேலம் அமைகரை என்ற இடத்துல இடையில ஒரு டூ வீலர் வந்ததுனால டிரைவர் கட்டுப்பாட்டை இழந்து மதில் சுவர் மேலே கார் மோதி பெரிய சேதம் அடைய விட்டது. அதற்கு பிறகு பெரிய கூட்டங்களாக நடிகர் ஜீவாவை சூழ்ந்து விட்டது. அப்பொழுது ஒருத்தர் செல்ஃபி எடுக்க வேண்டும், செல்ஃபி எடுக்க வேண்டும் என்று சொல்லி நடிகர் ஜீவா கோவப்பட்டுட்டார். யோ, இவ்வளோ பிரச்சனை இங்கே நடந்துட்டுருக்கு, செல்ஃபி தான் முக்கியமா அப்படின்னு. அப்புறம் நடிகர் ஜீவா நடிகர் ஜீவானுடைய மனைவிக்கு சிறு காயத்துடன் வேறு ஒரு வாகனத்தில் மாற்றி சேலத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு பெரிய இன்சிடென்ட் ஒன்றும் இல்லை, நலமாக உள்ளார் என்று குறிப்பிடுகிறார். இதுபோல் ஒரு அவ்வளோ பெரிய ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, ஒரு ஏக் ஒரு விபத்து நடந்திருக்கு. அங்கேயும் ஒருத்தர் செல்ஃபிங்க செல்ஃபின்னு கேட்குறாரு. அதனால தான் நடிகர் ஜீவா கோவப்பட்டுட்டார். இது எப்படி சொல்வது என்று தெரியல. இந்த ஏன் புரிதலோடு இல்லாத இந்த தமிழக மக்களாக இருக்கிறாங்க தான் ஒரு வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்குது. நடிகர் ஜீவா நல்லா இருக்கட்டும்.